பள்ளிக்கூடத்தில் ஆன்மீகம் பேசக்கூடாதா? mahavishnu பண்ணது தப்பா சரியா? அரசு எடுத்த முடிவுல பாரபட்சம் இருக்கா? ஹாய், சமீபத்தில் mahavishnu அப்படிங்கிற ஒரு motivation speaker ஒரு ஸ்கூல்ல ஒரு ஆன்மீக கருத்துக்களை பேசிட்டார் அப்படிங்கிறதுக்காக அவரை ஸ்கூல்ல ஆன்மீகம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை பற்றி நம்ம பார்ப்போம். யார் இந்த mahavishnu, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், இப்போ எப்படி இருக்காரு அப்படிங்கிற பற்றி நான் பேச வரல. அது எது வேணா இருக்கக்கூடாது, நமக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் அன்னைக்கு அவர் பேசின விஷயம், அந்த சர்ச்சைக்குள்ளான விஷயம், அதை மட்டும் நம்ம பார்ப்போம், அது சரியா தப்பா அப்படிங்கிறது. அவர் மேலே உள்ள குற்றச்சாட்டு என்னன்னா, அவங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி பாவ புண்ணியம் மறுபிறப்பு இதை பத்தி பேசிட்டாரு அப்படிங்கிறத குற்றம் சொல்றாங்க. இந்த பாவ புண்ணியம் மறுபிறப்பு இது எல்லாமே நம்ம பாரத நாட்டுடைய, நம்ம தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தில் உள்ளது தானே. இதை பத்தி பேசுனது எப்படி தப்பாகும்? பாவ புண்ணியம் மறுபிறப்பு பத்தி அவர் பேசுனது தப்புன்னா, thirukural ல எத்தனை பாவ புண்ணியம் மறுபிறப்பு சம்பந்தப்பட்ட 7 பிறப்பு சம்பந்தப்பட்ட thirukural எவ்வளவு இருக்கு, ஔவையார் பாட்டுல எவ்வளவு இருக்கு. நம்ம சங்ககால தமிழ் புலவர்களுடைய நிறைய பாட்டுகள்லையும் செய்யுள்லையும் பாவ புண்ணியம் பத்தியும் மறுபிறப்பு பத்தியும் இருக்கு. அப்ப அதெல்லாம் தப்புன்னு சொல்ல போறோமா? இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, thirukural ல செய்நன்றி அறிதல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல எழுமை ஏழு பிறப்பும் உள்ளவர் தங்கன் விழுமன் துடைத்தவர் நட்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, தம்முடைய துன்பத்தை ஒழித்தவரின் நட்பினை ஏழேழு பிறப்பினும் மறவாது நினைத்து போற்றுவர் அப்படிங்கிறதான். அப்போ 7 பிறப்பை பத்தி, 7 பிறவி மனுஷனுக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப இன்னொரு பாட்டு அதே மாதிரி பாத்தீங்கன்னா, 7 பிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்கா புன்புடை மக்கட்பெறின் அப்படிங்கிற thirukural இருக்கு. சொல்ல போனா எக்கச்சக்கமான thirukural ல 7 பிறப்பு பத்தியும் பாவ புண்ணியம் பத்தியும் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியுமா? திருவள்ளுவரை வேண்டாம்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அடுத்தது ஔவையார் சொன்னது பாருங்க. ஔவையார் யாரு? நம்ம தமிழ் பாட்டி தானே. அவங்க சொன்னது பாருங்க. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமழிந்து மதிகெட்டு போன திசை எல்லோருக்கும் கள்ளனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லோர்க்கும் பொல்லானாம் நாடு. இதுல ஔவையார் எழுதிய பாட்டு என்னன்னா, அளவுக்கு அதிகமா வருமானத்தை அதிகமா செலவு பண்றவங்க நிலைமை எப்படி ஆகும், 7 பிறப்புலையும் அந்த பாவம் இருக்கும் அப்படிங்கிறதா சொல்றாங்க. அப்போ ஔவையார் முதற்கொண்டு திருவள்ளுவர் முதற்கொண்டு நீ என்ன ஒரு இந்தியாவுடைய, நம்ம பாரத நாட்டுடைய தமிழ் மண்ணுடைய சங்ககால புலவர்கள் எந்த செய்யுள் எடுத்து பார்த்தாலும் அவங்க எல்லாருமே 7 பிறப்பு இது எல்லாமே நம்பியிருக்காங்க. அப்ப இதை ஸ்கூல்ல சொல்லிக் கொடுப்பதுல என்ன தப்பு? இதுல ஒரு சில அதி மேதாவிகள் சொல்றாங்க, இப்போ ஒரு ஆள் ஊனமா இருக்காரு, அவரை பார்த்து நீங்க போன பறவையில தப்பு பண்ணிருக்கீங்க, நிறைய பாவம் பண்ணிருக்கீங்க, அதனாலதான் ஊனமா இருக்கீங்கன்னு சொல்றது மூலமா அவர் மனசுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையை குற்ற உணர்ச்சி வந்துடும் சொல்றாங்க. அது எப்படி வரும்? உண்மையை சொல்லித்தானே ஆகணும். அப்படி சொல்றது மூலமா இந்த ஜென்மத்துல பாவம் பண்ணாம இருப்பாங்கல்ல.
புரிய வச்சு தானே ஆகணும். உண்மை சில நேரம் கசந்தாலும் அதை புரிய வச்சு தானே ஆகணும். இதெல்லாம் யாருக்கு மனசு உறுத்துதுன்னு எனக்கு புரியல. திருவள்ளுவர் சொன்னதை, நம்ம சங்ககால புலவர்கள் சொன்னதை, நம்ம பாரத வரலாறு சொன்னதை ஸ்கூல்ல சொல்லக்கூடாதுன்னா நம்ம கல்வி பாடத்திட்டங்கள் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? எனக்கு ஒரு சந்தேகம் வந்து, ரீசெண்டாக நடந்த அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அதில் தமிழ் சப்ஜெக்ட்ல இப்போ பார்த்தீங்கன்னா, இதுதான் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர், சரிங்களா? இதில் தமிழ் சப்ஜெக்ட்ல 13வது கேள்வி பாருங்க. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி அப்படின்னு கேட்டிருக்கு. அருளப்பன், யோவான், சன்னியாசி அப்படிங்கிற மாதிரி கேள்வி ஆப்ஷன் கொடுத்துருக்கு. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. அப்புறம் அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? மரியாள், இயேசு, யூதாஸ் போட்டு. இதுக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? தமிழ் சப்ஜெக்ட்ல கேட்டிருக்கு அந்த கேள்வி. அப்போ ஏதோ வெளிநாட்டுல நடந்த சம்பவத்தை தமிழ் சப்ஜெக்ட்ல கேட்க முடிகிற நம்ம கவர்மெண்ட்டுக்கு நம்ம திருவள்ளுவர் சொன்ன பாவ புண்ணியத்தை பத்தி பேசினா ஏன் அது கசக்குதுன்னு எனக்கு புரியல. அந்த பாவ புண்ணியத்தை பத்தி பேசினா, நம்ம பாரத நாட்டு ஆன்மீகத்தை பத்தி பேசினா இங்க உள்ள சில ஆட்களுக்கு ஏன் நெஞ்சு வலிக்குதுன்னு எனக்கு புரியல. ஒருவேளை இந்திய நாட்டு ஆன்மீகம் மட்டும்தான் இங்க சொல்லணும், வேற நாட்டு ஆன்மீகம் சொல்லக்கூடாதுன்னு சட்டம் போட்டா சரியாகும்னு நினைக்கிறேன்.